வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ என்னோட தெலுங்கு பிக் பாஸ் ரிவ்யூ நண்பர்களோட பேசியிருந்தேன். ஸோ ஜோடி ஆயு ரெடி. ஸோ அதை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், சரியான மாதிரி விடயங்கள் நடந்துச்சுன்னா அது முடிஞ்ச பிறகு அதை பற்றிய உண்மைகள் வெளியில் வராது. ஆனால் அது மட்டும் தவறாக நடந்துச்சு அப்படின்னா அதை பற்றிய பேச்சுக்களை காலமே வெளிச்சம் போட்டு காமிக்கும் அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் வந்து ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க வேண்டிய வெற்றி நூறு பெர்சன்ட் எப்படி வந்து இன்னொருத்தருக்கு போச்சுது. அதே நேரத்தில் தெலுங்குல வந்து இப்போ வர்ற பல உண்மைகள், சரிங்களா, ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் அண்ட் நான் சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும் என்ன மேட்டர் அப்படின்னு, சரிங்களா. அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ பொதுவாக நான் ஒருத்தரை பற்றி என்னோட சேனலில் பேசுகிறேன் அப்படின்னா அவங்களுடைய நல்ல விடயங்களை நம்ம சொல்கிறது வழக்கம். நான் ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயன் அண்ணாவை பற்றி பேசியிருக்கேன், கவின் அண்ணா அவர்களை பேசி பற்றி பேசியிருக்கேன், பாலாஜி முருகதாசன் அவர்களை பற்றி பேசியிருக்கேன் ஆண்களில். ஸோ அபிஜித் அவர்கள் தெலுங்கு அவரை பற்றி பேசியிருக்கேன். இப்போ மணி மாஸ்டர் அவர்கள். இவங்களுடைய நல்ல குணங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கு. முக்கியமாக சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா அண்ட் இப்போ மணி அண்ணா. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா. அடுத்தது மணி மாஸ்டர் அவர்களுடைய படத்தோட ஒரு அப்டேட் ஒன்று, கேட்ட கேள்விக்கான பதில், இது ஒரு டாபிக். அடுத்தது சாலின் சோயா அவங்க மீது ஏன் இவ்வளவு வன்மம், ஸோ மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்கள் அண்ட் ஓவியா அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா, அதில் எனக்கு வேற மாற்று கருத்து இருக்கு, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் பிக் பாஸ் ஓடிடி அது தொடர்பான சில அப்டேட், அஞ்சு விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ஜோடி ஆயுரடியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னர்ஸ் மூணு பேர், நம்ம ரவீனா அவர்கள், விக்னேஷ் அவர்கள், இவங்களுடைய கொரியோகிராஃபர் சசி மாஸ்டர் அவர்கள். இந்த டீம் தான், சரிங்களா. காரணம் டான்ஸை டான்ஸாக கொடுத்தது இவங்க மட்டும்தான். நைன்டி நைன் பர்சன்ட் டான்ஸ் இருக்கும், மீதி ஒரு பர்சனோ ரெண்டு பர்சனோ ஸ்டண்ட் அதுகள் இருக்கும். மீதி எல்லாருமே பண்ணது டேஞ்சர் ஜோனுக்கு வந்த நபர்கள், செகண்ட் சான்ஸ் எடுத்த நபர்கள், இது எல்லாத்தையும் விட டான்ஸ் ஆடுங்கடான்னு சொன்னால் குரங்கு விட்டு அந்த இது அதெல்லாம் காமிச்சவங்க, சரிங்களா. ஸோ டான்ஸ் வேற, ஸ்டன்ட்ஸ் வேற. ஸோ இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் லெஜெண்டரி பீப்புள் ஜட்ஜாக இருந்தால் என்ன மாதிரி இதோட ரிசல்ட்டை வந்து மாற்றிருப்பாங்களோ அது தெலுங்குல நடக்குது. நீதானே டான்ஸ் எனக்கு அப்படின்ற மாதிரி வருது, நீதானே டான்ஸ் அப்படின்னு அங்கே ஃபுல்லாக தெலுங்கு பிக் பாஸுக்குள்ளே போன கண்டஸ்டன்ஸ் தான் ஒரு பாதி பேர் இருக்காங்க. மீதி பேர் வந்து இந்த ஸ்டண்ட் தெரிஞ்சவங்க, இங்கே ஜோடியாக அடிக்க வந்தாங்கல்ல அப்படியான ஆளுகளை போட்டிருக்காங்க. அதில் ஜாஃபர் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து இந்த ஸ்டண்ட் அதுகள் அதுக்கு பண்ண வராது, ஆனால் ஆக்டிங்கும் டான்ஸும் வரும். அப்போ அவர் ஒரு ஸ்டெப் வந்து பண்ணைக்குள்ள அவர் தடுமாறிடுவார். ஒருத்தர் மேலே ஏறைக்குள்ள அவர் வந்து இப்படி ஆடைக்குள்ள இவர் கீழே விழ வந்துடுவார். ஆனால் அதுவே அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மூலம் அது ஒரு மாசான ஒரு இதாக வந்து காமிப்பார். அதை வந்து ராதா அவர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வேணும்னா யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, ராதா நீதானே டான்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஒரு டான்ஸில் அந்த ஆக்டிங்கு, அந்த முகபாவனை எப்படி முக்கியம், ஒரு மைனஸை கூட நீங்கள் ஒரு ஆக்டிங் மூலம் மாசா காமிச்சிங்க ஜாஃபர் அப்படின்னு வாழ்த்திருப்பாங்க. இது வந்து எப்போ சொல்லுவாங்கன்னா, அந்த ஸ்டண்ட் பண்ணுவானுங்கல்ல இவனுங்க வந்து அவருக்கு குறைய சொல்லி கொண்டிருப்பாங்க, இந்த ஸ்டண்ட் இல்லை அது இல்லை, இவர் அந்த விழுற மாதிரி இதை பண்ணினாரு அப்படின்னு அவங்க பதிலடி கொடுப்பாங்க. டான்ஸ் வேற, ஸ்டான்ஸ் வேற, ஸ்டான்ஸ் வேற. அண்ட் அந்த மைனஸை கூட அவர் ப்ளஸ்ஸாக மாற்றினாரு, சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் லெஜெண்டரி ஒரு ஆக்ட்ரஸை ஒரு ஜட்ஜாக வச்சா சதா மேம் அவர்களும் சரி, ராதா மேம் அவர்களும் சரி, இன்னொரு டான்ஸ் மாஸ்டரும் சரி, அந்த உண்மையை கரெக்டாக எப்படி சொல்லுவாங்க என்பதற்கு தெலுங்குல நடக்கிற ஷோ வந்து உதாரணம். ஆனால் இங்கே இதான் மக்களை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு விடயம் கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னா அதை பற்றிய விமர்சனமோ இல்லை பேச்சுக்களோ வெளியில வராது. ஆனால் எப்போ ஒரு விடயம் தப்பாக நடந்துச்சோ, உண்மையான வின்னருக்கு போகாம டூப்ளிகேட்டுக்கு போச்சுதுன்னா, இல்லை அந்த அந்த டைட்டில் வாங்க தகுதி இல்லாதவர்களுக்கு போச்சுதுன்னா, இப்படித்தான் வேறு ஒரு ஷோ நடக்கக்குள்ள அதை பார்க்கக்குள்ள நம்மளோட மைண்டே புரியும், இங்கே என்னடா நடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு. சல்யூட்டு அந்த நீதானி டான்ஸ் டீம் கரெக்டாக பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ என்னோட நண்பர் தெலுங்குல ரிவ்யூ பண்ணுறவர் இந்த ஜோடி ஆல்ரெடி பார்க்கக்குள்ளே சொல்வார், இங்கே ஜட்ஜ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து என்னடா இப்படி ஒருத்தன் பல்டி கண்ணம் அடிச்சா அப்படி இப்படி பண்ணா ஆ குரங்கு வித்த காமிச்சா எல்லாம் வா பண்ணுறாங்க, அப்போ டான்ஸ்ன்றது தெரியாமலா ஜட்ஜ் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ யார் லைலா அவர்கள் வந்தாங்க, ஸ்ரீதேவி அவர்கள் வந்தாங்க, அப்புறம் இன்னொரு அம்மா யாருப்பா நிக்கி கல்ராணி, அவங்கெல்லாம் வந்தாங்க. அவங்க பண்ணால் பிரச்சனை இல்லை. ஆனால் சாண்டி அண்ணா அவர்கள் இருக்கைக்குள்ள இப்படி ஒரு தவறான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. பட் அதை காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. இதுதான் உண்மைக்கு இருக்கிற power. And Raveena and Vignesh அவர்களுடைய வெற்றி அகெயின் அண்ட் அகெயின் வந்து குறும்படமா போட்டு காமிக்கப்படுது, சரிங்களா? இதற்கு உங்களுடைய பதிலை சொல்லுங்க மக்களே. அடுத்தது நம்ம மணி மாஸ்டர் அவர்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா, இந்த ரெண்டு பேருமே விஜய் டிவியில இருந்து சீரியல்ல வந்தா இல்ல ஒரு டிவி ஷோ பண்ணா ஹீரோவாக முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு காமிச்சவர் சிவகார்த்திகேயன் அண்ணா. அதுக்கப்புறம் இன்னொரு சிவகார்த்திகேயன் வருவாரா அப்படின்னு இருக்கக்குள்ள கவின் அவர்கள் வந்தாங்க. இப்ப இன்னொரு கவின் வர முடியுமா அப்படின்னு இருக்கக்குள்ள மணி அவர்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அது இந்த மூணு பேர்ட்டையுமே ஒரு பெஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, எந்த நிலைக்கு இவங்க போனாலும் கூட இருந்த நண்பரை வந்து மறக்க மாட்டாங்க. நான் கவின் அண்ணாவை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன் ஆரம்ப காலத்துல, சரியா? நட்புக்கு மரியாதை கொடுக்கறதுல ஃபர்ஸ்ட் ஆளு கவின் அவர்கள். அவருடைய இதுல இப்போ வந்து இந்த ஜென்ரேஷனில் இப்போ நம்ம பேசக்குள்ள அதை மணி அவர்கள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அவர் அவருடைய நண்பருக்கு போட்ட இதாக இருக்கட்டும். இப்போ மணி மாஸ்டர் அப்படின்னு இருக்கக்குள்ள அவரை ஃபாலோ பண்ணுறவங்களும் ஒரு லட்சமாக கணக்கான பேர். எந்த ஈகோவும் இல்லை, நான் தான் அப்படின்றது இல்லை. அண்ட் இந்த நண்பர்களை ஆரம்பத்தில் எப்படி பார்த்தாரோ இப்பயும் அப்படி பார்க்குறாரு பாருங்க. அந்த குணம் தான் அவர் எங்கேயோ கொண்டு போக போகுது. ஸோ இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை நம்ம சொல்லிக்கிறோம் அபவுட் மணி அண்ணா. அடுத்தது மணி மாஸ்டரோட படத்தோட அப்டேட். ஸோ நான் நானும் சரி பல மணி அண்ணா ரசிகர்களும் சரி வெயிட் பண்ணுறது தலைவர் ஒன் செவன்டி ஒன் கூலியில் எப்படி சாண்டி மான் மாஸ்டர் அவர்கள் விக்ரம் அதற்கு முதல் படத்தில் ஒர்க் பண்ணாங்களோ மணி அண்ணா அவர்களும் இருப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதோட அப்டேட் வந்து ஜூன் செகண்ட் வீக்குக்கு அப்புறம் தான் வெளியில் வரும். ஸோ இப்போதைக்கு எனக்கு எதுவும் கன்ஃபார்மாக தெரியலை. ஸோ அது வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம், சரிங்களா? ஸோ இது மணி அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து ஷாலின் சோயா. இப்போ பொதுவாக வந்து ஷாலின் சோயா அப்படின்றவங்க ஒரு ஆக்ட்ரஸ், ஒரு மாடல். அவங்க வந்து வாசன் அவர்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கப்புறம் வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு யூத் மத்தியில் பிரபலமானாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. குக் வித் கோமாளிக்குள்ள அவங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த டிவி பார்க்குற ஃபேமிலி ஆடியன்ஸ் பல பேருக்கு ஷாலின் சோயாவோட முகம் அறிமுகம். இப்போ சில பேர் சில பேர் வந்து இப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தன் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நல்லா வரணும் அப்படின்னா அவன் வந்து ஒர்க்குக்கு வெளியில போகணும், இல்லை அந்த வேலை பண்ணணும் இந்த வேலை பண்ணா தான் அவன் ஒர்க் பண்றான், அப் அப்படி அவன் வந்தா தான் நல்லா வந்தவன் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை ஒன்று இருக்கு. சரி, ஆனால் காலம் மாறிட்டு, ட்ரெண்டு மாறிட்டு, சரியா? இன்னொரு பத்து வருஷத்துல ஆஃபீஸு ஸ்கூலே வந்து இருக்காது. இப்போ வெளிநாடுகளில் பல இடங்கள்ல ஸ்கூல் எல்லாம் வீட்டை தான், ஃபோனு லேப்டாப்பு தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த காலம் மாறிக்குள்ள இப்போ பல பேர் வெளியில போய் ஒர்க் பண்ணணும்னு இல்லை, யூடியூப்ல ஏர்ன் பண்ணலாம், ஃபேஸ்புக்கில் ஏர்ன் பண்ணலாம், ட்விட்டரில் ஏர்ன் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் ஏர்ன் பண்ணலாம். உங்களுடைய திறமையை நீங்கள் அதில் காமிச்சு நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், சரியா? அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறதா மனுஷனோட இது. அப்போ அப்படி இந்த இப்படி இந்த இந்த மைண்ட் மைண்ட் செட் இருக்குல்ல, அப்படியான நபர்களுக்கு வந்து வாசன் அவர்களையோ இர்ஃபான் அவர்களையோ இல்லை ஸ்டாலின் சோயா அவர்களோ அவங்களுடைய வளர்ச்சி க்ரோத்தை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. நான் ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் குப்பை ஓட்டி கொண்டு இருந்தேன், எனக்கு கிடைக்காதது இவங்களுக்கா அப்படின்ற மைண்ட் செட்ல பாக்குறார்கள். அப்படியான கூட்டத்துல ஒரு பகுதி தான் இப்ப இந்த குக்கு வித் கோமாளியில சாலின் சோயாவை எவிக் பண்ணி அவ இப்படி பேசிட்டான்னு கதறதுகள்ல, அது அப்படியான கூட்டம் தான். இன்னொன்னு வந்து இந்த குக் வித் கோமாளியில மரியாதை இருந்திருக்கா இதற்கு முதல்ல? இப்ப நானும் என் ஃப்ரெண்டும் ரூமுக்குள்ள உனக்கு வாடா போடா என்று பேசுறது வேற. ஆனா ஒரு மூணு நாலு பேர் இருக்கிற இடத்துல என் ஃப்ரெண்டா இருந்தா கூட உங்களுக்கு அப்படின்னு பேசணும், இதுதான் மரியாதை. சரி, இப்ப நான் சொன்னதை வச்சு இதற்கு முதல் குக்கு வித் கோமாளியில தமிழ் தெரிஞ்சவர்களே மரியாதையா பேசியிருக்காங்களா? இல்லை, ஏன்னா அது ஒரு காமெடி ஷோன்ற ரீதியில எல்லாமே நடந்திருக்கு, எல்லா வார்த்தை பிரயோகங்களும் வந்திருக்கு. அப்படி இருக்கக்குள்ள சாலின் சோயா அப்படின்றவங்களுக்கு தமிழ் தெரியாது.
இதற்கு முதல் வீடியோக்களையும் அவங்க இங்கே என்ன பேசுனாங்களோ அப்படி தான் பேசியிருப்பாங்க. அது அவங்க தெரிஞ்சு பண்ணல, தெரியாமல் பண்ணுறது அது அவங்களோட ரியாலிட்டி. அப்போ அதுக்கு அவங்கள எவிக்ட் பண்ணு, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கதற கூட்டம் எல்லாம் அந்த வன்மம் பொறாமையில தான் கதறுது. பட் இதெல்லாம் ஷாலின் கண்டிக்காம வேற லெவலில் அவங்க அவங்களாம் ஜொலிப்பாங்க அப்படின்றதான் என்னுடைய இது about Shalin Zoya Cooku with Comali. நீங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க மக்களே. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களும் ஓவியா அவர்களும் ஒன்னா அப்படின்ற மாதிரி. அதாவது சில பேர் என்ன அப்படின்னா இப்போ பத்தொன்பது கோடியில் ஓட் பின்ன ஓட் வின் பண்ண அர்ச்சனா அவர்கள் ஒரு படத்தோட அப்டேட்டும் வரல, இந்த ஃபோட்டோ ஷூட்டும் கம்மியாக தான் வருது, ஸோ என்னாச்சு அப்படின்றக்குள்ள சில கதையை கட்டி விடுறாங்க. என்னென்னா, ஸோ அர்ச்சனா பத்தொன்பது கோடியில் வின் பண்ணபடியாக மீதி நபர்கள் அவங்களோட வெற்றிக்கு தடையாக இருக்காங்க, நிறைய சக்திகள் வேலை செய்யுது அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ் சீசன்லயே சரியா அங்கே மிக சப்போர்ட்டோட போன ஒரு நபர் அப்படின்னா அர்ச்சனா அவர்கள். விஜய் டிவியோட சப்போர்ட் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மீடியாக்களோட சப்போர்ட்டும் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படிப்பட்ட நபருக்கு இந்த சினிமாக்குள்ளே போறதுக்குள்ள தடைகள் இதெல்லாம் பொய்க்கதை. அதே நேரத்தில் ஓவியா அப்படின்றவங்க செல்ஃப் மேட், எந்த வித துணையும் இல்லாமல் தன்னை நம்பி வந்து அந்த ஓவியா என்ற ஒருத்தருக்கு மட்டும் ரசிகர்களை சம்பாதித்த நபர் தான் வந்து ஓவியா. ஸோ ஓவியாவும் அர்ச்சனாவும் ஒன்றா அப்படின்னா சத்தியமாக இல்லை. Oviya is a self made, சரிங்களா? ஸோ இது வந்து சில பேர் பேசி கொண்டிருந்தாங்க, அதற்காக பதில். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அப்புறம் பிக் பாஸ் ஓடிடி எனக்கு தெரிஞ்சு பிரதீப் அண்ட் ஓவியா இந்த ஜூலை ஆற நமக்கு வருகின்ற தகவலின்படி ஜூலை நடுவில் ஆரம்பிக்க சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. அறுபத்தி மூணு நாள் அல்லது எழுபது நாள். அப்படி ஆரம்பிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பிரதீப் அண்ட் ஓவியா அவங்களுக்கு அழைப்பு போகும். அதை அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது வருகின்ற நாட்களில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? நன்றி.